Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி மற்றும் வடலூர் பகுதியில் லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பெயரில் வெளிமாநிலங்களில் இருந்து லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்யும் நபர்களை கண்காணித்து கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தியதன் அடிப்படையில் நெய்வேலி டிஎஸ்பி ராதாகிருஷ்ணன் மற்றும் வடலூர் இன்ஸ்பெக்டர் உதயகுமார் தலைமையிலான போலீசார் வடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் வடலூர் சபை பேருந்து நிறுத்தம் அருகில் சந்தேகத்திற்குரிய நான்கு நபர்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகள் அவர்கள் வைத்திருந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் கடலூர் சான்றோர் பாளையம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் வயது ஐம்பத்தி நான்கு, கடலூர் ஓடி பகுதியைச் சேர்ந்த மந்திரி என்ற ராஜா வயது அறுபத்தி நான்கு, முரளி வயது முப்பத்தெட்டு, குள்ளஞ்சாவடி அருகே கருமாச்சி பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த சேகர் வயது ஐம்பத்திரண்டு என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பணம், இரண்டு பைக் மற்றும் ஏழு செல்போன்களை வடலூர் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.